நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. சந்திரன் ஐயா ஒரு கேள்வி இன்னைக்கு. இன்றைய ஜோதிட ரீதியான ஆய்வு. ஏழாம் பாவம் களத்திரம், ரெண்டாம் பாவம் குடும்பம், ஏன் 6 8 இந்த 2 7 வருது அப்படின்னு ஐயா ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி நம்ம ஜோதிடத்தில் வந்து பார்த்தா காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிற ரிஷப sukkiran குடும்பம், ஏழாம் இடம் அப்படிங்கிற துலாத்தில் உள்ள sukkiran. இந்த துலாத்தில் உள்ள ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடம், பெண்ணுக்கு செவ்வாய் ஆணுக்கு sukkiran அப்படின்னு தானே நம்ம எடுக்கிறோம். பெண்ணுக்கு செவ்வாய் ஆணுக்கு sukkiran அப்படிதான் எடுக்கிறது. மனைவியின் 3 அங்குல நீளமுள்ள நாக்கு 6 அடி உயரமுள்ள மனிதனை கூட கொல்ல முடியும். ஜப்பான் பழமொழி ஒன்று சொல்லுது. மனிதன் தன் மனைவியை தவிர மற்ற எதை பற்றி பேசினாலும் பொறுத்து கொண்டிருப்பான். மனைவியை பற்றி பேசணுன்னா டென்ஷன் ஆயிடுவான். தேனியை மனைவியாக உடையவன் சந்தோஷமாக இருப்பான். அதாவது சுறுசுறுப்புள்ள மனைவியால் ஆக்கம் பெருகும். இப்போ பெண்ணுக்கு செவ்வாய் தான் களத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஏழாம் இடம் ஒரு காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய sukkiran கணவரை குறித்தால் அந்த 7க்கு 7ஆன மேச செவ்வாய் மனைவியை குறிக்கிறது. 6 8ஆக இருக்கிறது ஆணுக்கு. அதாவது பார்த்தா மனைவி, காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் மனைவி, அந்த 7க்கு 8ஆ இருக்கு. கணவனுடைய வருமானத்தை செலவு பண்ணுபவள் அப்படின்னு சொல்லலாம். கணவனை கடன்காரனும் ஆக்குவாள். நான் வந்து பணம் சேர்க்கறேங்க சேர்க்கறேங்கன்னு சொல்லுவாங்க மனைவி. கடைசி பார்த்தா பணம் எங்கன்னு கேட்டால் அது அன்னைக்கு செலவுக்கு தந்துட்டேன்ருவாங்க. மனைவியால் நமக்கு பணம் சேரவும் செய்யும், செலவும் அதிகமாக இருக்கும். அது துலாத்தை ஏன் ஏழாம் இடத்துக்கு துலாத்தை ஏன் கொடுத்திருக்காங்கன்னா வரவும் செலவும் ரெண்டுக்குமே மனைவி தான் காரணமாகறாங்க, கணவர் தான் காரணமாகிறார். இப்போ அந்த அடிப்படையில் தான் இருக்கு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேசத்திலே ஒருத்தருக்கு sukkiran இருந்தால் அவருக்கு பிறந்த வீட்டுக்கு அருகாமை, ஒரே தெரு, ஒரே ஊரில் பொண்ணு அமையும். ஏன்னா அந்த செவ்வாய் தான் மனைவி ஸ்தானத்தை குறிக்க சொல்றது. இதே rishabத்தில் sukkiran இருந்தால் மனைவி வந்து முறப்பொண்ணு அப்படின்னு சொல்கிறோம். sukkiran ஆட்சியாக இருக்கனால அது முறப்பொண்ணு. mithunathiலே sukkiran இருந்தால் மனைவி வந்து ரொம்ப புத்திசாலி, மாமன் வழியில் உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடிய நிர்பந்தம் இருக்கும். எஸ்கேப் ஆனால் ஆயிடலாம், அது அவங்கவுங்க பிரியம். kadakathiலே ஒருத்தருக்கு sukkiran இருந்தால் அவர் காதல் திருமணம் பண்ணுவதற்கு ஜாதி மாறி, மதம் மாறி, ஊர் மாறி, நாடு மாறி, அமெரிக்கா போய் அங்கே உள்ள வெள்ளைக்கறியை கூட கல்யாணம் பண்ணலாம். சிம்மத்திலே sukkiran இருந்தால் நல்ல நடத்தை உள்ள மனைவி, தெற்கு திசையிலேருந்து வருவாங்க, கௌரவம் ரொம்ப பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றது. kanniயிலே sukkiran இருந்தால் தெற்கு திசையிலிருந்து மனைவி அமைவார்கள். கொஞ்சம் குட்டையா இருப்பாங்க அப்படின்னு சொல்றது. குட்டையோட நீங்க வந்து 3 அடி 4 அடிக்கு போயிடாதீங்க, ஒரு 5 அடி 5.5 அடி 5 அடி அப்படின்னு சொன்னாலே குட்டை தான். 5.5 அடி இருந்தால் ஹைட்டு பெண்களுக்கு, ஆண்களுக்கு 5.5 அடி இருந்தால் குட்டை, 6 அடி இருந்தால் ஹைட்டு அப்படின்னு சொல்றது. துலாத்திலே sukkiran ஆட்சி, நல்ல சூப்பரான பொண்ணு அமைவார்கள் அப்படின்னு சொல்றது. கல்யாணம் மனைவி வந்தவுடனே வீடு கட்டுற யோகம் இருக்கு. viruchigatiலே sukkiran இருந்தால் மனைவி வந்து கொஞ்சம் நல்ல கலராக இருப்பாங்க. மாமியார் கூட அடிச்சு உருளுவாங்க, ஒல்லியா இருப்பா, ஆனால் அடிச்சா எலும்பெல்லாம் உடஞ்சிரும், அந்த அளவுக்கு பலசாலியா இருப்பாங்க அப்படின்னு சொல்றது. தனுசிலே sukkiran இருந்தால் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர்ல, கோல்டு கலர்ல நல்ல கலரான பொண்ணு கிடைக்கும். கிழக்கு திசையிலிருந்து மனைவி அமைவாள். சுருண்ட முடியா இருக்க வாய்ப்பு இருக்கு, சுருட்ட முடி. மகரத்திலே sukkiran இருந்தால் கொஞ்சம் கருப்பான அடங்காப்படாரியான புருஷனை ஓட ஓட விரட்டக்கூடிய மனைவி அமைவார்கள். ஆனால் அந்நியத்தில் தான் திருமணம், சொந்தத்தில் பொண்ணு இல்லை. kumbatiலே sukkiran இருந்தால் வட்ட முகம், திறமசாலி, படிப்படியாக மனைவி வந்தோடனே 2-3 வருஷத்துல வீடு இடம் அப்படி வாங்கி டெவலப் ஆகிட்டே இருப்பாங்க. சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடினா பெரிய லெவலில் ஆயிடலாம். meenathiல் sukkiran இருந்தால் கொஞ்சம் ஒடுக்கமான தோட்டம், எளிமையான ஒரு மனைவி, சுமார் அழகுதான் அந்த மாதிரி. இதே செவ்வாயை வச்சு பெண்களுக்கு சொல்லும்போது meenathiலே ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்கிறது, meenathiல் செவ்வாய் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசையிலிருந்து உயரமான கணவர் அமைவார்.
சொந்தத்தில் கூட அமைய வாய்ப்பு உண்டு 70%. கணவர் வீடு வந்து மேற்கு வாசல், மேற்கு வாசல் இருக்கிற வீட்டில் கணவர் இருப்பார், வடக்கு திசையிலேருந்து வருவார். கும்பத்திலே செவ்வாய் இருந்தால் கணவர் வந்து அறிவாளியாக இருப்பார். தெற்கு வாசல், தெற்கு வாசல் வீட்டில் குடியிருப்பார், மேற்கு திசையிலேருந்து வருவார். இதே மகரத்திலே செவ்வாய் இருக்க கணவர் வந்து ஏதோ ஒரு ஃபேக்டரியில் வேலை பார்க்கக்கூடியவர், வெளிநாட்டில் கூட வேலை செய்யலாம். தனுசிலே செவ்வாய் இருக்க ஒரு பெண்ணுக்கு கணவர் எங்கே இருந்தா கிழக்கு திசையிலிருந்து தர்ம குணம், சாந்தமான ஆள், எத்தனை அடித்தாலும் தாங்குவார் அப்படின்னு சொல்றது. viruchigam செவ்வாய் இருந்தால் உறவில் அல்லது சொந்த ஊரில் தான் கல்யாணம் அமையும். கணவர் டக்கு டக்குன்னு டென்ஷன் ஆயிடுவார். கணவர் வீடு வந்து மேற்கு வாசல் வீடு, வடக்கு திசையில் மாப்பிள்ளை அமைவார். இந்த துலாத்திலே செவ்வாய் இருந்தால் கணவர் வந்து மார்க்கெட்டிங் வேலை செய்வார், இல்லை பேங்கில் வேலை செய்வார். மேற்கு திசையில் வரன் அமையும். அவருக்கு வந்து காரமே ஆகாது, இனிப்பாக தான் சாம்பாரே இனிப்பாக இருந்தால் தான் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்கிறது. கன்னியிலே செவ்வாய் இருந்தால் அறிவாளியான கணவர் வாத்தியார், கணவர் வாத்தியாராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. இல்லாட்டா வாத்தியாருக்கு மகனை கல்யாணம் பண்ணணும். கன்னி செவ்வாய் கடலும் பற்றும் அப்படிங்கிறோம். அது அந்த செவ்வாய் புத்தி வரும்போது கொஞ்சம் ப்ராப்ளங்கள் வரலாம். சிம்மத்திலே செவ்வாய் இருந்தால் உயரமான சிவப்பு நிறமான கணவர் அமைப்பார். நல்லா அவர் இங்கே பேசினா அங்கே கேட்கும், சத்தம் நல்லா கேட்கும். கடகத்திலே செவ்வாய் இருந்தால் கருப்பான கணவர், மேற்கு திசை, கொஞ்சம் நோய் இருந்துக்கிட்டே இருக்கும். நீர் சம்பந்தப்பட்ட பொருட்களை ஏஜென்சி எடுத்திருப்பார், பினாயிலு, கூல்ட்ரிங்க்ஸு, கொஞ்சம் அந்தஸ்து குறைவாக இருப்பார், ஓடிக்கிட்டே கிடப்பார். mithunam செவ்வாய் இருந்தால் மேற்கு திசை கணவர் நல்ல காமெடி தமாஷ் நல்லா பண்ணுவார். அத்தை பையனை கட்டுறதுக்கான அத்தை வீட்டில் கட்டம் கட்டுவாங்க. எஸ்கேப் ஆனால் வேற பையனை கட்டலாம், இல்லை அங்கேயே போய் சிக்கிறேன்னா சிக்கிக்கலாம். rishabam செவ்வாய் இருந்தால் பணக்காரரான மாப்பிள்ளை, நல்ல பணக்காரரான ஆள் நல்லா சூப்பராக இருப்பார், என்ன சொன்னாலும் ஆமாஞ்சாமி போடுவார். mesham செவ்வாய் இருந்தால் ஒரு பெண்ணுக்கு கணவர் கிழக்கு திசையிலே மிலிட்ரி போலீஸில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளையாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி பெண்களுக்கு செவ்வாய்க்கு களத்திரம் எப்படி அமைகிறது அப்படின்னு சொல்றது, பெண்களுக்கு களத்திரஸ்தானமாக காலபுருஷன் 1ஆம் இடத்தை தான் எடுக்கிறோம். ஏன்னா 7க்கு 7 காலபுருஷனுக்கு 7ஆம் இடங்கிறது ஒரு அமைப்பு, 1ஆம் இடம் தான் பெண்ணுக்கு எடுக்கிறோம். பெண்ணுக்கு 2ஆம் இடம் செவ்வாய், பெண்ணுக்கு 2 6 தான், 2 7 தான் வரும் இந்த துலாத்துலேருந்து பார்க்கும்போது. அதனால தான் மாப்பிள்ளை முன்னாடி அடித்து உருள்றாங்க. இப்போ நார்மலாகவே ஒரு சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் இணைகிறது. ஸ்ரீ வாஞ்சியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது இணைவு.
அது ரெண்டுமே சேராது, ஆனால் ரெண்டும் ஒரு கட்டத்தில் இருக்கும். அந்த மாதிரி தான் கணவன் மனைவி உறவு எப்படின்னா ரெண்டுமே சேராது, ஆனால் ரெண்டும் ஒரே வீட்டில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோடைய தாத்பரியம். ஏதோ உங்கள் கேள்விக்கு பதில் சொன்னாலும் தெரியல, ஏதோ எனக்கு தெரிஞ்ச ரெண்டை சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.